வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் மணியம் தோட்டம் கடற்கரைக்கு மிக அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய மாடி வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குதுனால் மணியம் தோட்டம் நாலாம் குறுக்குல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண டவுன்ல இருந்து சரியாக ஒரு நாலரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு வரைபடத்துல தெளிவா காட்டுறேன். ஒரு முக்கோண வடிவிலான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வரைக்குமே தார் வீதி போடப்பட்டிருக்கு. நாங்கள் இப்ப வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இந்த காணிக்குள்ள மொத்தமாக பத்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் நிற்குது. அதனால நாங்கள் வீட்டுக்குள்ள போய்க்கலே நல்ல ஒரு குளுமையை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல அழகிய சிறிய மாடி வீடாக இது அமைஞ்சிருக்குது. தெற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் வாசல் அமைந்த வீடாக இது அமைஞ்சிருக்குது. நல்ல அழகிய பெரிய முற்றத்தை கொண்டதாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட அளவு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பரப்புகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே இரண்டு சிறிய ஹோல் அமைஞ்சிருக்குது. மாடிக்கு போறதுக்கான படிகளும் அதில் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான சிறிய ஹோல். பக்கத்துல ஒரு அறையும் அமைஞ்சிருக்குது. அறைக்குள்ளேயும் லெவல் சீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த மூலப்பகுதி கிச்சனாக பாவிச்சு கொண்டிருக்கணும். வெளிப்பகுதியிலையும் ஒரு கிச்சன் இருக்கு. மொத்தமாக இரண்டு கிச்சன் இருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான குளியல் அறை. இதுதான் டொய்லெட் வந்து வெளியில இருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான டொய்லெட். இதுதான் இது வந்து வீட்டோட மற்றைய பக்கத்துல அமைஞ்சிருக்கிற அறை அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்துல ஒரு சமையல் அறையும் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக கீழ்த்தளத்துல இரண்டு அறைகளும் இரண்டு சிறிய ஹோலும் இரண்டு சிறிய சமையல் அறையும் அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் மாடி பகுதியை போய் பார்க்கலாம்.
மாடி வந்து ஒரு சிறிய மாடியாகத்தான் அமைஞ்சிருக்குது. ஒரு அறையும் ஒரு அட்டாச் பாத்ரூமும் எல் வடிவிலான பெரிய ஒரு ஹோலும் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அழகிய ஒரு பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு கடலோட அழகை ரசிக்கக்கூடிய மாதிரியாக இருக்குது. இந்த கடற்கரையிலிருந்து இரண்டாவது காணியாக இது அமைஞ்சிருக்கிறதால இங்கிருந்து எங்களுக்கு எல்லா இடத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரிய தென்னை மரங்கள் நிற்கிறதாலேயும் நல்ல காற்றோட்டமாக இருக்கிறதாலேயும் எங்களுக்கு இந்த மேலிடத்தில் இருக்க நல்ல ஒரு குளுமையை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் மாடிக்கான அறை. இதுதான் இது பக்கத்துல அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிறிய குடும்பம் ஒன்று வசிக்கிறதுக்கு ஒரு அளவான வீடாக இது அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட வெளிப்பகுதிகள் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான கிணறு. இதுதான் நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. நல்லொரு மண் வளத்தையும் நீர்வளத்தையும் கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்கிறதால நல்ல தென்னை மரங்கள் எல்லாம் நல்ல செழிப்பாக காய்த்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வீட்டோட எல்லா பகுதிகளுக்கும் பைப்லைன் வசதிகள் எல்லாம் செய்திருக்கணும். வீட்டோட எல்லை ஓரங்கள் எல்லாமே அந்த தென்னை மரம் நிற்கிறதால எங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நல்ல ஒரு மணல் வளம் இருக்கிறதால தென்னைகள் எல்லாம் நன்றாக காய்த்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் அப்படியே வீட்டோட பின்பக்கம் வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். மூன்று பக்கமுமே மரத்தாலான வேலிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இது வீட்டோட பின்பக்கம். இதுதான் வீடு முழுமைக்குமே சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டு பாதுகாப்பாக இருக்குது. இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல் நாங்கள் தந்திருக்கோம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்னு பார்ப்போம். இந்த ஒரு பரப்பு காணியும் இந்த சிறிய மாடி வீடும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் சொல்லியிடம் இந்த வீட்டோட உரிமையாளர்.
விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக வந்து காணியை பார்த்ததன் பின் நேரடியாக உரிமையாளரோட கதைத்து பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டை நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போற காணொலியில நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.